குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 31 படிக்கலாம் வாங்க. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். அறன், அறம், அறவழியில் நடப்பவர் அப்படிங்கிறது ஒழுக்க நெறியில் நடப்பவர் அப்படிங்கிறது பொருள். இந்த ஒழுக்க நெறியில் நம்ம நடந்தோம் அப்படின்னா நமக்கு பெருமை அளிக்கக்கூடிய சிறப்பு நமக்கு கிடைக்கும். அது கூட நமக்கு செல்வமும் கிடைக்கும். அதனால் அத்தகைய அறத்தை விட நமக்கு நன்மையை தரக்கூடியது, நம்ம உயிருக்கு நன்மையை தருவது வேறு எதுவும் இல்லை. திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காரு. எங்கூட மறுபடியும் திருக்குறளை சொல்லுங்க. சிறப்பு ஈனும் செல்வ.